Friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எக்ஸாக்டாக எங்க இருக்குன்னா, வயலூர் ரோட்ல வாசன் வேலிக்கு பக்கத்துல இருக்கு. வாசன் வேலிக்கு பக்கத்துல மெயின் ரோட்ல இருந்து, அதாவது வயலூர் மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு 100-200 மீட்டர் தூரத்துல இருக்கு. வயலூர் ரோட்ல பாத்தீங்கன்னா 20-30 கிராஸ் இருக்கு. இதை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாவது மூணாவது கிராஸ்லேயே இந்த வீடு இருக்கு. 1200 சதுரடி இடத்துல ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு இது. இது சொந்தத்துக்காக ரொம்ப பார்த்து பார்த்து பண்ண வீடு இது. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்கு. இது வந்து லீஸுக்கு கொடுக்குறாங்க. லீஸ் அமௌண்ட் வந்து 12 லட்சம் சொல்றாங்க. ஒரு ஒன்று ரெண்டு குறைச்சி பேசலாம். கார் பார்க்கிங் வசதி இருக்கு. வீடு புது வீடு, ஒரு கட்டி ஒரு ஒரு 3-4 வருஷத்துக்குள்ள தான் இருக்கும். ரொம்ப ஜெனுவனான ஏரியா இது. இதுல ரெண்டு பெட்ரூம் இருக்கு. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ரொம்ப அமைதியான ஏரியா. இது கார்னர்ல இருக்கும். தெற்கும் மேற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போறோம். வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கக்கூடிய அட்மாஸ்பியர் இது. நல்ல வெளிச்சம் இருக்கும், நல்ல காத்து வசதி இருக்கு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால், நல்ல வென்டிலேஷன் இருக்கும். குடி இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து கிச்சன் ஏரியா. இது வீட்டுக்கு பின்னாடி. இது ப்ரேயருக்காக வச்சிருக்காங்க. இது ரெண்டு ரெண்டு இது வந்து காமனா வாஷ் மிஷினுக்காக வச்சிருக்க ஏரியா. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ரெண்டுமே அட்டாச் பாத் இருக்குதுல. இன்னொரு பெட்ரூம், அதுவும் அட்டாச் பாத்து. இது ரெண்டு வீட்டுக்கும் சொந்தமான ஒரு காமன் பிளேஸ், ரெண்டு குடும்பத்துக்கும். ஸோ அது இந்த இடத்த இப்போ இவங்க தான் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வழியாகவும் நம்ம பின்னாடி வர முடியும். அதாவது மேற்கு பாதை பார்த்த மாதிரி பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதை வழியா இதுல வரலாம். சைடில் எங்கிட்டும் பாதை இருக்கு. ஸோ ரெண்டு வழி இருக்கு. இதோட பட்ஜெட் 12 லட்சம் சொல்றாங்க. ஒரு ஒரு ரூபா 2 ரூபா குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லீஸுக்கு, விற்பனைக்கு அல்ல, லீஸுக்கு ஒரு ஒரு 10 ரூபா ரேஞ்சில் நம்ம கேட்கலாம் இதை. ஸோ புது வீடு, இந்த மாதிரி லீஸு கிடைக்கிறது கஷ்டம். Thank you for வாட்சிங் trichy property.